அன்பானவர்களுக்கு வணக்கங்கள். வாழ்க்கையே கதைகளின் தொகுப்புதான். ஒவ்வொரு பதிவிலும் ஒரு கதை சொல்கிறேன். முழுவதும் பார்த்துவிட்டு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். இந்த பதிவில் நான் படித்ததில் பிடித்த நன்னெறி கதை ஒன்றை பகிர்கிறேன் நண்பர்களே. கடவுளிடம் பக்தி கொண்ட ஒருவர் தான் கடவுளை உணர முடியாததால் அது குறித்து கேட்க ஒரு மகானிடம் சென்றார். கடவுள் எங்கு இருப்பார், எப்படி இருப்பார், அவரை உணர்வது எப்படி என்று அந்த மகானிடம் கேட்டார். அதற்கு அந்த மகான், கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். சர்வஞானமும் பெற்ற அழியாத பேரின்பம் நிறைந்த வடிவம்தான் கடவுள். நீயும் கடவுள்தான் என்றார். அதற்கு பக்தர், அப்படியானால் ஏன் அவரை என்னால் உணர முடியவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த மகான், உன் எண்ணங்களில் அவர் இருக்கிறார். ஆனால் உன் எண்ணம் உலகத்தில் நடக்கும் விஷயங்களில் ஆழ்ந்திருப்பதால் அவரை உன்னால் உணர முடியவில்லை என்று பதிலளித்தார். இப்படி பல வகை வழிகளில் அந்த மகான் உண்மையை புரிய வைக்க முயன்றார். ஆனால் அந்த பக்தரோ அதை புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தார். இறுதியாக அந்த பக்தரை ஹரித்வாருக்கு செல்லும்படி அந்த மகான் கூறினார். அங்குள்ள கங்கை நதியில் ஒரு அபூர்வமான வண்ணத்தை கொண்ட ஒரு மீன் இருக்கின்றது. மனிதர்கள் போலவே பேசும் குரல் அதற்கு இருப்பதால் உன் கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் என்று சொன்னார். உடனடியாக மகானின் பாதங்களில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று ஹரித்வாருக்கு புறப்பட்டார் அந்த பக்தர். ஹரித்வார் கங்கைக்கரையில் அந்த அபூர்வமான மீனின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் அந்த மீன் அங்கு வந்து, எங்கிருந்து வந்திருக்கிறாய் என்று கேட்டது. அதற்கு அந்த பக்தர், மகான் ஒருவர் உன்னிடமிருந்து கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள அனுப்பி வைத்தார் என்று பதில் கூறினார். அதற்கு அந்த மீன், எனக்கு ஏழு நாட்களாக ஒரே தாகம், எங்கு தண்ணீர் கிடைக்கும் என்று கேட்டது. அதற்கு பக்தர், பைத்தியக்கார மீனே, உன்னுடைய வலது இடது மேலே கீழே என்று எல்லா பக்கங்களிலும் தண்ணீர் தானே இருக்கிறது என்று பதிலளித்தார். உடனே மீன் கொஞ்சம் கடுமையாக, நீ தேடிக்கொண்டிருக்கும் கடவுளும் அப்படித்தான் எல்லா பக்கங்களையும் இருக்கிறார் என்று மிக அழகாக கூறியது. அந்த பதிலை கேட்டு திருப்தி அடைந்த போதிலும் ஒரு சந்தேகத்தை முன்வைத்தார் பக்தர். அப்படியானால் கனவு கடவுளை உணர முடியாமல் ஏன் இப்படி தவிக்கிறேன் என்று கேட்டார். அதற்கு அந்த மீன், இதே கேள்விதான் எனக்கும், தண்ணீரால் சூழ்ந்திருக்கும் எனக்கும் ஏன் தாகம் தணியவில்லை என்பதுதான் என்றது. மீனின் வடிவமைப்பு குறித்து அந்த பக்தர் நன்கு அறிந்திருந்தார். ஆகையால் மீன் எப்படி நீந்தினால் அதன் வாயில் தண்ணீர் சென்று அதன் தாகம் தணியும் என்பதை அவர் மீனிற்கு எடுத்துரைத்தார். உடனே மீன், எப்படி நீந்தினால் என் தாகம் தணியும் என்று நீங்கள் கூறியது போல கடவுளை உணர அதற்கு உண்டான வழியில் நீங்கள் முயற்சி செய்தால் நீங்களும் கடவுளை உணரலாம் என்று சொல்லிவிட்டு சென்றது.
ஆசைகளை திசை திருப்பி கடவுளின் மேல் செலுத்த வேண்டும். உலக விஷயங்கள் மேல் இருக்கும் எண்ணங்களை கடவுளின் மேல் திருப்பினால் கவலைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பக்தரும் அப்படியே செய்து உண்மையை புரிந்து கொண்டார். கடவுளை அடைய வேண்டும் என்றால் எண்ணங்களை அவர் மீது வைக்க வேண்டும். பார்க்கும் எல்லா படைப்புகளிலும் அவரை உணர வேண்டும். இந்த எளியவளின் அடிக்குறிப்பு: எல்லாவற்றிலும் அவன், எல்லாமுமாக அவன். உணர்வோம், உய்வோம். என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். இதேபோல் இன்னொரு சுவாரஸ்யமான கதையுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த். நலமே விழைவு, நலமே விளைவு.